சார் வணக்கம் சார்.
ஆ, கொடுங்க.
சார் ரைடுக்கு போயிருந்தேன் சார். அங்கே தான் இவங்களை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன் சார்.
ரிமாண்ட்னு சொன்னீங்க, எத்தனை பேரு?
சார் 4 பேர் சார். சார் எல்லாருமே ப்ரொஃபஷனல் ஒர்க்கர்ஸ் தான் சார்.
அவங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணவே கூடாது. அந்த ரைட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடையாது. அவங்கள நல்ல கவர்மெண்ட் ஹோம்ல தான் சேர்க்கணும். ஏதோ சர்வீஸ்க்கு புதுசா வந்த மாதிரி எழுதி வச்சிருக்கீங்க. நான் ஒவ்வொருத்தர் பேரா வாசிக்கிறேன், இருக்கேன்னு சொல்லுங்கம்மா. தேவிஸ்ரீ.
இருக்கேன் சார்.
வனிதா.
இருக்கேன் சார்.
ஸ்வஸ்திகா.
இருக்கேன் சார்.
அபிநய்.
சார் இந்த பொண்ணு தான் சார் நாங்கள் அரெஸ்ட் பண்ணும்போதே ரொம்ப ஓவரா பேசிச்சு.
நிறுத்தியா? யார எந்த கேஸ்ல என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்கேன்னு உனக்கு தெரியாதாயா? என்ன அசிங்கப்படுத்த நிறுத்துறியா?
சார்
வாய முடியா?
ஏய் நில்லுப்பா, எங்க போற?
அண்ணே ஒரு நிமிஷம்.
ஏய் நில்லியா? ஏய் நில்லுங்கறல. ஏய் நில்லியாங்கறா.
விடுங்கண்ணே.
என்னடா பண்ணி வச்சிருக்க நீ? இவளை எங்க கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்க பாத்தியா?
இல்ல சார், நான் சொல்றது எதுவுமே கேட்காம அவர் பாட்டு கூட்டிட்டு வந்துட்டே இருக்கான்.
யோ, யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுதா?
யோ வாய முடியா?
ஐயோ அபி, அபிமா, அபிமா, என்னமாச்சு?
அபிமா, ஐயோ அழாதீங்க பெரியம்மா.
என்ன இதெல்லாம்? என்னம்மா நடந்துச்சு?
இன்ஸ்பெக்டர், இந்த பொண்ணை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
சார் ரைடு போகும்போது அந்த லாட்ஜில் இந்த பொண்ணு இருந்தாங்க சார். சார் இவரும் கூட தான் இருந்தாரு சார்.
நான்சென்ஸ். இந்த பொண்ணு ஒரு செக்ஸ் ஒர்க்கர்னு யார் அவனுக்கு சொன்னது?
இல்லை சார், அது கொஞ்சம் மோசமான லாட்ஜு. அங்கே தப்பான வேலை நடக்குதுன்னு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிது சார். நாங்கள் போய் அங்கே சர்ச் பண்ணதில்ல இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூமில் இருந்தாங்க. அதான் சார் இவங்களை அரெஸ்ட் பண்ணேன்.
உன்னை எல்லாம் யார் வந்து சர்வீஸ்ல சேர்த்தது? ஒரு ஃபேமிலி பொண்ணுக்கும் செக்ஸ் ஒர்க்கருக்கும் வித்தியாசம் பார்க்க தெரியாதா உனக்கு?
1000 தடவை நான் சொல்லிட்டேன், நான் என் ஹஸ்பண்டோட தான் இருந்தேன். அவர் தான் எதையுமே நம்பல.
ஏங்க, இவருக்கும் உங்களுக்கும் கல்யாணம் நடந்ததுக்கு ஆதாரமே இல்லைன்னு சொன்னீங்க. தாலியை மட்டும்தானே காட்டினீங்க. அந்த பொண்ணுங்களை பாருங்க, அத்தனை பேரும் தாலியோட தானே இருக்காங்க. உங்களை எப்படிங்க நாங்க நம்ப முடியும்? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா ஒரு கல்யாண போட்டோ கூட இல்லைன்றீங்க.
Stop this lunacy. அந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ஒன்னாதான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு ஊருக்கே தெரியும். உனக்கு தெரியாது?
சாரி சார், இப்பதான் சார் நான் இங்க சார்ஜ் எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் இருந்தேன் சார்.
இதெல்லாம் நல்லா பேசு, ஒழுங்கா விசாரிச்சு அரெஸ்ட் பண்ணாத.
சார், எல்லா தப்பும் அவர் மேலதான் சார். நான் சொல்ற ஒரு வார்த்தையை கூட அவர் மண்டையில ஏத்திக்கவே இல்லை
வாய மூடுறா. மனுஷனாட நீ எல்லாம். யார் இந்த பொண்ணு? உன் மனைவி தானே? உன்னை நம்பி வந்தவ தானே? முறைப்படி அவ கழுத்துல தாலி கட்டி சட்டப்படி அவளை மனைவி ஆக்கணும்னு உனக்கு தோணலையா?
அப்பா,
ஒரு மண்ணாங்கட்டியும் செய்யறதில்ல. ஏண்டா உனக்கு ரவுடித்தனமும் பொறுக்கித்தனமும் தெரிஞ்ச அளவுக்கு ஒரு சட்டமும் தெரியாதா? இல்ல நீ அந்த அளவுக்கு முட்டாளா? எந்த மாதிரி கேஸ்ல எந்த இடத்துக்கு கொண்டு வந்து இவளை நிறுத்திருக்க தெரியுமா? உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? இதை விட ஒரு பெரிய அவமானம் எனக்கு வேற எங்கேயும் இல்ல. பொண்டாட்டி பொண்டாட்டின்னு வாய்க்கிழிய பேசுறியே, அதை லீகல் ஆக்கிறதுக்கு ஒரு மண்ணும் பண்ணல. என் மானத்தையும் உசுரியும் வாங்குறதே உங்க ரெண்டு பேருக்கு வேலையா போச்சு.
ஏங்க, முதல்ல இந்த கேஸ்ல இருந்து அவளை விட சொல்லுங்க.
எல்லாம் என் தலை எழுத்து. யோ, ஆதாரம் இருக்கோ இல்லையோ இவங்களை விசாரிக்க மாட்டியா?
சார், நாங்க சொன்னோம் சார். இன்ஸ்பெக்டர் தான் எதையும் நம்பாம ரொம்ப கேவலமா பேசினாரு.
என்ன இன்ஸ்பெக்டர், இவங்க கிட்ட இப்படித்தான் நீங்க பிஹேவ் பண்ணுவீங்களா?
சாரி சார், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் சார்.
அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். சரியா விசாரிக்காம அந்த பொண்ணை நீங்க அசிங்கப்படுத்திருக்கீங்க. இந்த நிமிஷம் இந்த பொண்ணு உங்களை என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா உடனே உங்களை சஸ்பெண்ட் பண்ண சொல்லி விசாரணை பண்ண சொல்றதுக்கு என்னால சஜஸ்ட் பண்ண முடியும்.
சார், ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன் சார். தயவுசெய்து டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எதுவும் ரெக்கமெண்ட் பண்ணிடாதீங்க சார்.
அதெல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை. என்னை இதுல இருந்து ரிலீவ் பண்ணுங்க.
இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ண விரும்பல, அதனால நீங்க தப்பிச்சீங்க. என் கண்ணு முன்னாடியே இந்த ரெண்டு பேர்கிட்டயும் நீங்க அப்பாலஜைஸ் பண்ணுங்க.
மேடம், உண்மை தெரியாம தப்பான வார்த்தையெல்லாம் பேசிட்டேன் மேடம். என்னை மன்னிச்சிருங்க மேடம்.
It's okay.
சார், நீங்களும் என்ன மன்னிக்கணும்.
சத்தியமா என்னால மன்னிக்கவே முடியாது. என் ஒய்ஃப் சொன்ன ஒரே காரணத்துக்காக உங்களை சும்மா விடுறேன்.
சார், அப்பாலஜி கேட்டேன் சார்.
யோ, என் கண்ணு முன்னாடி நிக்காம நீ முதல்ல இதெல்லாம் எடுத்துட்டு போ.
ரொம்ப நன்றி சார்.
வாங்க.
அபி.
ஒன்னும் இல்ல பெரியம்மா.
தரு, நீ நம்ம வீட்டுக்கு இந்த அவமானத்தை மட்டும் தான் தேடி தரல, அதையும் கொண்டு வந்து சேர்த்துட்டேல, ரொம்ப சந்தோஷம்.
கேட்கவே உடம்பு கூசுது அபி. ஒரு பொறுக்கிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு நீ தேடி தந்த பெருமை இதுதானா?
அண்ணி, இது பாருங்க, மரியாதையா பேச கத்துக்கோங்க. நீங்க என்ன என்ன வேணாலும் பேசுங்க, அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா என் புருஷனை மரியாதை இல்லாம பேசுறதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்.
இதெல்லாம் நல்லா பேசு. என்ன பண்ணி கிழிச்சிருக்கான் உன் சோகால்டு புருஷன்? நம்பி வந்த பொண்ண ப்ராப்பரா கல்யாணம் பண்ணாம இப்படி அசிங்கப்பட வச்சிருக்கானே, இவன் தான் உன் புருஷனா? இவனை தான் நான் தப்பா பேசக்கூடாதா?
சார், எல்லா தப்பும் என்னோடது சார். தயவு செஞ்சு அவளை எதுவும் சொல்லாதீங்க.
ஏண்டா உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இருக்காடா?
அப்பா,
இப்படி எல்லாரும் அவமானப்பட்டு போய் நிக்கிறோம். நீ என்னடா எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம ஏதோ பேசிக்கிட்டு இருக்க? அவன் யாரா? எங்களை எல்லாம் உதறி தள்ளிட்டு உன்னைய நம்பி வந்த பொண்ணுடா. அந்த நம்பிக்கைக்கு நீ தர பரிசாடா இது? உன்னை நம்பி வந்தவளை ஆதரிக்கணும், எப்படி வச்சு காப்பாத்தணும், ஒரு இளவும் தெரியாதடா உனக்கு? அடிதடி ரவுடி சத்தை தவிர வேற எதுவுமே தெரியாதா உனக்கு? ஏதோ நாங்க செஞ்ச புண்ணியம் இங்க ரிமாண்டுக்கு வந்திருக்காங்க. வேற ஏதாவது ஜட்ஜு கிட்ட போயிருந்தா நிமிர்ந்து கூட பார்க்காம ரிமாண்ட் பண்ணிருப்பாங்க. அப்ப உன் பொண்டாட்டியோட நிலைமையை நினைச்சு பாத்தியா?
அப்பா ப்ளீஸ், அவர் எதுவும் சொல்லாதீங்க. அந்த லாட்ஜ்ல இன்டர்வியூன்னு கால் வந்துச்சு. அவர் வேற மாதிரி இடம், நான் போக மாட்டேன்னு தான் சொன்னாரு. நான் தான் கம்பல் பண்ணி போக சொன்னேன். அவர் மொபைல் ஏதோ மறந்து வச்சுட்டு போயிட்டாரு. அதை நான் கொடுக்க போனா அப்பதான் இப்படி நடந்தது.
உனக்கும் எனக்கும் எந்த பேச்சும் கிடையாது. இவன் தான் எல்லாம் தெரிஞ்சவனாச்சே, ஏதாவது பண்ணி தடுத்துருக்கலாம்ல. உன் கூட வாழணும்னு ஆசைப்பட்டு தானே வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனா லீகலா கல்யாணம் பண்ணணும்னு அவனுக்கு ஏன் தோணாம போச்சு? பண்ற தப்பையெல்லாம் இவன் பண்ணுவான். ஆனா அவமானத்தையும் அசிங்கத்தையும் நாங்க அனுபவிக்கணும் இல்ல?
நல்லா கேளுங்க மாமா.
எனக்கு எதுவுமே சரியா படல. உடனே அவனை உன்னை லீகலா மனைவியாக்க என்ன பண்ணணுமோ அத பண்ண சொல்லு.
என்னடா இப்படி பண்ணிட்ட?
சாரி பெரியம்மா, எதுவா இருந்தாலும் நம்ம காலையில பேசிக்கலாம். இப்ப நான் கிளம்புறேன்.
பார்த்து போயிட்டு வா அபி.
பார்த்து போடா.
அதெல்லாம் பத்திரமா போயிடுவேன், அவர் இருக்காரு.
ஆ, கிழிச்சான். எவ்வளவு கேவலமான பழியோட இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கான் பாரு. இவன் உன்னை பத்திரமா பாத்துப்பானா என்னவோ.
சரி பெரியம்மா, வரேன்.
பார்த்து போயிட்டு வாடா.
வெற்றி, நம்ம கிளம்பலாம். வா வான்னு சொல்றேன்ல, வா.
பாரு அபி, அபி, ஐயோ பத்மா, என்ன இதெல்லாம்
என்னக்கா நடக்குது இங்க?
ஐயோ.
அப்பா, என்னப்பா போலீஸ்காரங்க அவங்க ஒரு குடும்ப பொண்ணுக்கும் பொண்ணுக்கு வித்தியாசம் தெரியாமல இருப்பாங்க. ரொம்ப அநியாயமா இருக்குப்பா.
அண்ணா, எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வெற்றி தான் ஸ்டேஷன் ஸ்டேஷனா வம்பிழுத்து வச்சிருக்கானே, அந்த பகை எல்லாமே மனசுல வச்சுதான் வேணும்னு இந்த கேஸ் அவன் மேல போட்டிருப்பாங்க.
பின்ன ஒன்னு ரெண்டு அநியாயமா பண்ணி வச்சிருக்காரு. நாளைக்கே அந்த பகையை மனசுல வச்சுக்கிட்டு எவனாவது ஒரு போலீஸ்காரன் என்னையோ இல்ல நந்தினி அக்காவையோ ஏதாவது பண்ணாலும் பண்ணுவான். இதெல்லாம் நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏங்க, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஒரு பெரிய அவமானங்க. உடனே நீங்களாச்சும் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்களேன். வெளியில தெரிஞ்சதுன்னா யார் என்ன பேசுவாங்கன்னே தெரியல.
அம்மா, அப்பா என்னை தான் ஸ்டேஷனுக்கு போக சொன்னாங்க. நானும் போய் பார்த்தம்மா. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷன்ல இல்லம்மா. அவங்க ரெண்டு பேரும் எந்த கோர்ட்டுக்கு அழைச்சு போனான்னு தெரியல, அதான் வந்துட்டேன்.
ஏண்டா, இந்த ஊர்ல என்ன 10-20 கோர்ட்டா இருக்கு? இருக்கிறது 2 கோர்ட்டு, அதுல போய் விசாரிக்க மாட்டியா?
சட்டுன்னு தோணலப்பா.
ஆமா, இதெல்லாம் தோணாது.
மாமா, இருட்டிடுச்சு. எந்த கோர்ட்டும் இந்நேரம் வரைக்கும் இருக்காது. நானும் வரேன் மாமா. ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்துருவோமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ எல்லாம் அதுக்கு ஒன்றும் வர வேண்டாமா, நானே போய் பார்த்துக்கிறேன். இவனுங்களை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. போற வழியில என் ஃப்ரெண்டு வக்கீல் ஒருத்தன் இருக்கான், அவனை கூட்டு போய் நான் என்னன்னு பார்த்துக்கிறேன். சட்டையை போட்டு வரேன்.
நீங்க போனீங்க உங்களை கொன்னே போட்டுருவேன்.
என்னாச்சு?
சாரிடி,
என்ன திடீர்னு?
எல்லாமே என்னால தானே, அதனால தானே இவ்வளோ அவமானப்பட்டேன்.
முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நம்ம ரெண்டு பேருக்குமே தோணல. பாதி தப்பு உன்னோடதுன்னா பாதி தப்பு என்னோடதுதான். ஊரை கூட்டி தாலி கட்டுன்னு சொல்லியிருந்தா நீ என்ன முடியாதுன்னு சொல்லியிருக்க போற?
இல்லடி, உங்க அப்பா சொன்னதுல இருந்து இன்னும் என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. எல்லா தப்பும் என் மேல தானே.
நீ இந்த மாதிரியெல்லாம் பேசினா அடிதான் வாங்குவ, பாத்துக்கோ. நீ எந்த தப்பும் பண்ணல, புரியுதா? பேசாம வா, எதுவா இருந்தாலும் அப்புறம் யோசிக்கலாம், வா.
ஏ, நான் சொல்றதை புரிஞ்சிக்கவே மாட்டியா? என்னாலதான்.
நீ எதுவும் பேசாத, வா வா.
உங்களை விட்டாங்களா?
ஆமாப்பா, ஜட்ஜுக்கு அபியும் தெரியும் என்னையும் தெரியுன்றதுனால விட்டாங்க.
என்னடா பைத்தியக்காரத்தானே இது, அறிவில்ல? அந்த லாட்ஜுக்கு எதுக்குடா இந்த பொண்ணை கூட்டு போன?
மாமா ப்ளீஸ் கோவப்படாதீங்க. இதுல அவரோடது எந்த தப்புமே கிடையாது. இதுல ஏதோ சதி நடந்திருக்கு.
என்னம்மா சதி? அந்த லாட்ஜி தப்பான லாட்ஜின்னு இவனுக்கு தெரியாதா? அந்த லாட்ஜுக்கு எதிரில் தான் என் ஃப்ரெண்டு கடை வச்சிருக்கான். அவன் பதறி போய் ஃபோன் பண்ணி எனக்கு விஷயத்த சொன்னான். நான் உங்க ரெண்டு பேரும் எங்கன்னு போய் தேடுறது? சரி, உன்னாலதான் ஃபோன் பண்ண முடியல, இவனாவது ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லணும்ல. வீட்டு பொண்ணை போலீஸ் தப்பான கேஸ்ல புடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சா அது எல்லாருக்கும் அவமானம் இல்ல?
ப்ளீஸ் மாமா, என்ன நடந்துச்சுன்னு ஒரு நிமிஷம் கேளுங்க. இவருக்கு அந்த இன்டர்வியூ வரும்போதே சொன்னாரு அது தப்பான இடம்னு. நான் தான் இடம் எப்படி இருந்தா என்னன்னு கட்டாயப்படுத்தி இன்டர்வியூக்கு அனுப்பி வச்சேன்.
மேடம், வெற்றி இன்டர்வியூ போனா சரி, நீங்க எதுக்காக அங்க போனீங்க?
அதான் என் தலைவிதி. இவர் போனதுக்கு அப்புறம் தான் நானே ரியலைஸ் பண்ணேன் இவர் மொபைலை மறந்து வச்சுட்டு போயிட்டாருன்னு. அதை நான் எடுத்துட்டு அங்க போனேன். இவர் அங்க இருக்காருன்னு தான் நானும் போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நேரமா அங்க யாருமே வரல. அதுக்கப்புறம் அந்த ரூம் ஓபன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள போலீஸ் ரைட் வந்து என்னென்னமோ நடந்துருச்சு.
ஓ,
இதுல என்ன சதின்னு சொல்ற அபி?
இன்டர்வியூன்னு கூப்பிட்டு இருந்தா அங்க யாராவது இருந்திருக்கணும்ல. அந்த ரூம் எம்டியா தான் இருந்துச்சு. அப்ப இவரை வர வைக்கணும் தானே யாரோ ஏதோ பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்ததும் அவங்க ஏற்பாடு தானே இருக்கும்.
வெற்றி, உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்காப்பா?
ஆமா, அவன் சந்தேகப்படுறதுக்கு இந்த ஊர்ல ஒரே ஒரு ஆள் மேலதானே மொம்பு இழுத்து வச்சிருக்கான். 1000 பேரை அடிச்சு உழைச்சிருக்கான். எவன் செஞ்சான்னு யாருக்கு தெரியும்? இல்லம்மா, இதெல்லாம் தப்பு, ரொம்ப தப்பு. இதை நாம சரி பண்ணி ஆகணும்.
மாமா, இப்ப எப்படி மாமா இதெல்லாம் சரி பண்றது? ஒரே அவமானமா இருக்கு.
ரேஷன் கார்டு கணக்கெடுக்க வந்தப்பவே எனக்கு ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் முறைப்படி கல்யாணம் பண்ணி வைக்கல, கல்யாணம் பண்ணதுக்கான எந்த ப்ரூஃபும் இல்லை. அதனால எவ்வளோ பெருசாக அசிங்கப்பட்டிருக்கோம். உடனே இதை நம்ம சரி பண்ணலனா நாளைக்கு இதே மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும்.
அதுக்கு
இங்க யாருக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கிற அவமானம் இந்த வீட்டுக்கு நடக்கிற அவமானம். ரேஷன் கார்டு கணக்கெடுக்க வர்றதுக்கு முன்னாடியே இதை பண்ணியிருக்கணும். கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். அதனால இவ்வளோ பெருசாக அசிங்கப்பட்டிருக்கோம். உடனே இதை சரி பண்ணலன்னா நாளைக்கு இதே மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும்.
மாமா அதுக்கு தான் கேக்குறேன், என்ன பண்ண போறீங்க?
உடனே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இவங்க ரெண்டு பேருக்கும் ஊரறிய உறவறிய ஒரு நல்ல நாளாக பார்த்து முறைப்படி கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
மாமா என்ன மாமா இதெல்லாம்? ஏற்கனவே கல்யாணம் நடந்து புருஷன் பொண்டாட்டியா தனி கொடுத்தன வாழ்ந்துட்டு இருக்காங்க. இனி புள்ள போறாதது மட்டும்தான் இந்த ரெண்டுத்துக்கும் பாக்கி. இந்த சமயத்துல நீங்க புதுசா இதுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா மாமா? என்ன மாமா இதெல்லாம் கேட்டா ஊருக்காரங்க சிரிப்பாங்க, அசிங்கம்.
அதே ஊர்க்காரங்க நம்ம குடும்பத்தை பார்த்து அசிங்கப்பட்டு சிரிக்காம இருக்கிறதுக்கு தான் இந்த ஏற்பாடு. யாரும் இதை பத்தி எதுவும் பேச வேண்டாம். நாளைக்கே இவங்க ரெண்டு பேருக்கும் ஊரறிய கல்யாணம் பண்ணி வைக்க நான் ஏற்பாடு பண்ண போறேன். அவ்வளவுதான்.
என்னங்க நீங்க பேசுறீங்க? கல்யாணங்கிறது சாதாரணமான விஷயமா?
என்ன
எவ்வளவு செலவு இருக்கு, எவ்வளவு ஏற்பாடு இருக்கு.
அது எல்லாத்தையும் பண்ணித்தான் ஆகணும் கமலா. இதுல நம்ம குடும்பத்தோட மான மரியாதையும் அடங்கியிருக்கு. நமக்கு மறுபடியும் இந்த மாதிரி அவமானம் வராம இருக்கணும்னா இதை நாம பண்ணித்தான் ஆகணும். செலவு தானே, அதை பத்தி யாரும் கவலைப்பட வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
என்ன எதுன்னு கேட்க மாட்டீங்களா? எவ்வளவு அசிங்கம் இதெல்லாம்.
ஏய் சிம்ரன், நான் அம்மாவை கூட சில சமயம் எதிர்த்து பேசிடுவேன். ஆனா அப்பாவை எல்லாம் என்னால எதிர்த்து பேசவே முடியாது. தயவு செஞ்சு நீ வாய மூடிட்டு.
உங்களை மாதிரி ஒரு பயந்தவங்களையும் என் வாழ்க்கையில பார்த்ததில்ல. ஒரே அவமானமா இருக்கு எனக்கு.
டேய் கலை, அன்பு,
ஆ
அப்பா
நடக்க போறது உங்க தம்பியோட கல்யாணம். என்னால் முன்ன மாதிரி ஓடி ஆடிலாம் வேலை பார்க்க முடியாது. அதனால நீங்க ரெண்டு பேரும் தான் முன்னால இருந்து கல்யாண வேலைலாம் பார்க்கணும்.
சிக்கனமா என்ன பண்ண முடியுமோ எல்லா ஏற்பாடும் பண்ணிடலாம்ப்பா.
அதெல்லாம் ஃபுல்லா நானே பொறுப்பெடுத்து பாத்துக்கிறேன்ப்பா, பாத்துக்கிறேன்.
கொன்று அந்த பக்கம் போனீங்கன்னா.
சிக்கனம் ரொம்ப முக்கியம். அதே நேரம் அவசியமானதுக்கு செலவு பண்ண யோசிக்க வேண்டாம்.
ஆ சரிப்பா.
எது எதுக்கு பணம் வேணுமோ சொல்லு, அதை நான் கொடுத்துட்றேன்.
இந்த வீடு இருக்கிற நிலைமைக்கு இதெல்லாம் தேவையா?
நிச்சயம் தேவைதான் கமலா. அந்த பொண்ணு உன் பையனை நம்பி வரல, இந்த வீட்டை நம்பி வந்திருக்கா.
அவ அவமானப்படத்தை பார்த்துட்டு சும்மா இருந்தோம்னா அதை விட பெரிய பாவம் எதுவும் இல்லை. என் தலையை அடமான வச்சாவது இந்த கல்யாணத்தை நான் நடத்தியே தீர்வேன். நான் எதுக்கும் போய் முனியப்பனை பார்த்துட்டு வரேன்.
பா,
சரிங்கப்பா.
ரொம்ப தேங்க்ஸ்பா.
நான் நடத்தி வைக்க போறது உன் கல்யாணம் இல்லை, இந்த பொண்ணோட கல்யாணம். நான் உன்னை மன்னிக்கலாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இது அபியோட கல்யாணம், அவ்வளவுதான்.
ம் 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 போலாம். ம்
ஏய், ஃபோனை கொடு.
நமக்கு கல்யாணம் நடக்க போது. மாமா சீரியஸா எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காரு. எனக்குள்ள அப்படியே பட்டர்ஃபிளைஸா பறந்துட்டு இருக்கு. ஜாலியா அவன்கிட்ட வம்பிழுக்கலான்னு பார்த்தா நீ சீரியஸா மொபைல் பார்த்துட்டு இருக்க. என்ன இதெல்லாம்?
அந்த .comக்கு மெயில் பண்ணியிருந்தேன், அவங்க ரிப்ளை பண்ணியிருந்தாங்க, அதுதான் படிச்சுட்டு இருந்தேன்.
என்ன அனுப்பிச்சிருக்காங்க?
அவங்க அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூவே கண்டக்ட் பண்ணலையா. அவங்க பேசிக்காக இன்டர்வியூலாம் கண்டக்ட் பண்ணால் கால்லாம் பண்ண மாட்டாங்களாம், மெயில் தான் அனுப்புவாங்களா. அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தா வரணுமா.
ஓ,
.com வச்சு தான் எவனோ நம்மள்கிட்ட விளாண்டுருக்கான்.
கரெக்டு தான் வெற்றி. .comல லாகின் பண்ணி யார் வேணாலும் யார் ப்ரொஃபைல வேணாலும் பார்க்கலாம். அப்படிதான் உன்னோட ரெஸ்யூமே பார்த்துட்டு உனக்கு கால் பண்ணி யாரும் அங்கே வர வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கும் அதெல்லாம் புரியுது. எவனோ ஒருத்தன் பெரிய சதி பண்ணியிருக்கான், நம்மளை வர வைக்கணுன்றதுக்காக பெரிய டிராமா பண்ணியிருக்கான்.
நம்மளா இல்லை, உன்னை. நான் அங்கே வந்தது ஆக்சிடென்டா தானே?
அப்போ உன்னை போலீஸ் பிடிச்சிட்டு போனது என்ன ஆக்சிடென்ட்னு சொல்ல வரியா? அதுவும் உங்க அப்பா முன்னாடி நிக்க வச்சு.
இங்கே பாரு, நீ ஃபோனை மறந்து வச்சுட்டு போவேன்னு யார் எக்ஸ்பெக்ட் பண்ணா? அவங்க உன்னை வேற எதுலயும் பெருசா சிக்க வைக்கணும் தான் நினைச்சிருக்காங்க. ஆனா அந்த பழி என் மேல வந்துருச்சு, அவ்வளவுதான். அப்பா முன்னாடின்னு இல்ல, வேற எந்த ஜட்ஜு முன்னாடி போய் நின்று இருந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் அப்படி பாக்குற?
ஏன் அவ்வளோ பெரிய பழிய உன் மேல போட்டிருக்கானுங்க? உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமாவே இல்லையா? எப்படி எல்லாத்தையும் இவ்வளோ ஈஸியா எடுத்துக்கிற?
நீ அதை பழின்னு சொல்ற, ஆனா எனக்கு ஒன்றும் அது பெரிய விஷயமாவே தெரியல. என்ன பார்த்து ஒருத்தர் செக்ஸ் ஒர்க்கர்னு சொன்னா எனக்கு என்ன அது அவமானமா?
பின்ன அவமானம் இல்லையா?
இல்ல. ஏன்னா செக்ஸ் ஒர்க்கரை நான் ஒரு சக மனுஷியா தான் பாக்குறேன். அவங்க லைஃப்ல இருக்கிற பிரச்சனையை எப்படியாவது சால்வ் பண்ண வைக்க முடியுமா தான் நானும் யோசிக்கிறேன். எனக்கு ஒன்றும் இது கேவலமா தெரியலையே.